டெல்லி செங்கோட்டையில் மகிழுந்து வெடிகுண்டு தாக்குதலில் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சந்தித்து நலம் விசாரித்தார் பிரதமர் மோடி. வன்னியர் இடஒதுக்கீடு கோரி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சிறை நிரப்பும் போராட்டம். பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் அன்புமணி அறிவிப்பு. மாலியில் தீவிரவாதிகளால் கடத்திச் செல்லப்பட்ட தமிழர்களை மீட்க நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை. கடன் பிரச்சினை காரணமாக பிரபு சாலமனின் கும்கி இரண்டு திரைப்படத்தை வெளியிட இடைக்கால தடை விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். திமுக இளைஞரணி அறிவு திருவிழா என்ற பெயரில் அவதூறு திருவிழா நடத்தியதாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் காட்டம். வரும் பதினேழாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சை, நாகை உட்பட எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டம் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கும் என மேயர் பிரியா அறிவிப்பு. டெல்லியில் மகிழுந்து குண்டுவெடிப்பு நிகழ்வை அடுத்து தூத்துக்குடி கடல் பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு. நெல்லை மாவட்டத்தில் இதுவரை தொன்னூறு விழுக்காடு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் சுகுமார் தகவல். திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷின் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறை ஆய்வில் புரளி என தகவல்.